Kollywood திரையுலகில் உச்ச நடிகராக இருப்பவர் தளபதி விஜய். இதுவரை யாரும் பெறாத அளவுக்கு அதிக சம்பளம் பெறும் நடிகராகவும் உள்ளார். சமீபத்திய தகவலின்படி விஜய் தன்னுடைய படங்களுக்கு ரூபாய் இருநூறு கோடிக்கு மேல் சம்பளம் வாங்கி வருவதாக அவரே மேடையில் கூறியிருந்தார். அதேபோல் தமிழ் சினிமாவின் வசூல் மன்னனாக திகழ்ந்து கொண்டிருக்கும் தளபதி அதிரடியாக அரசியலில் கால் பதித்தால் நடிப்பதற்கு முழுக்கு போடுவதாக அறிவித்தார். தமிழக வெற்றி கழகம் என்ற பெயரில் அரசியல் கட்சியை தொடங்கி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை இலக்காக கொண்டு செயல்பட்டு வருகிறார் விஜய். அரசியலில் முழுவீச்சில் ஈடுபடுவதற்கு ஏதுவாக சினிமாவில் இருந்து விலக்கி முழு நேர அரசியலில் ஈடுபட உள்ளதாக அறிவித்திருந்தார். இது விஜய் ரசிகர்களை சங்கடப்படுத்தினாலும் அவர் அரசியலுக்கு வருவதால் ரசிகர்கள் மகிழ்ச்சியடைந்தனர். தளபதியின் கடைசி படமாக தளபதி சிக்ஸ்டி நைன் திரைப்படம் இருக்கும் என்பதால் இது ஒரு பக்காவான கமர்ஷியல் படமாக இருக்கும் என சொல்லப்பட்டது. இதையடுத்து கடந்த ஆண்டு குடியரசு தினத்தை முன்னிட்டு தளபதி சிக்ஸ்டி நைன் திரைப்படத்தின் பெயரை படக்குழு அறிவித்தது. இப்படத்திலிருந்து வெளியான டைட்டில் மற்றும் போஸ்டர் வெளியான பின் இது முழுக்க முழுக்க அரசியல் படம் என்பது தெரிய வந்துள்ளதால் இப்படத்தை தியேட்டரில் பார்க்க ரசிகர்கள் ஆவலுடன் உள்ளனர். ஜனநாயகன் படத்தின் படப்பிடிப்பு விறுவிறுப்பாக நடந்து முடிந்த நிலையில் இப்படம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஜனவரி ஒன்பதாம் தேதி திரைக்கு வர உள்ளது. தேர்தல் ஏப்ரல் மற்றும் மே மாதத்தில் நடைபெறும் நிலையில் ஜனவரி மாதம் படம் வெளியாகி தமிழக அரசியலில் மாற்றத்தை ஏற்படுத்தும் என விஜயின் தீவிர ரசிகர்கள் கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். பீஸ்ட் படத்திற்கு பிறகு விஜயுடன் பூஜா ஹெக்டே இந்த படத்தில் மீண்டும் இணைந்துள்ளார். கே வி என் புரொடக்ஷன்ஸ் தயாரிக்கும் இந்த படத்திற்கு அனிருத் ரவிச்சந்தர் இசையமைத்துள்ளார். ஒளிப்பதிவை சத்யன் சூரியன் கவனிக்கும் படத்தொகுப்பை பிரதீப் பி ராகவ் மேற்கொள்கிறார். தற்போது இப்படத்தின் புதிய போஸ்டர் ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. அதில் விஜய் நடுவில் நிற்க அவரை சுற்றி நிற்கும் மக்கள் அனைவரும் அவர் நெஞ்சின் மீது கை வைத்திருக்கின்றனர். இந்த போஸ்டர் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. மேலும் இப்படத்தின் முதல் பாடல் சனிக்கிழமை ஆறு மணிக்கு வெளியாகும் என்று படக்குழு அறிவித்துள்ளது. இது படத்தில் விஜயின் அறிமுக பாடலாக இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. இந்த அறிவிப்பு விஜய் ரசிகர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.